கடந்த முறையும் வந்து பேசியிருந்தேன். தொடர்ந்து நாம் வந்து இந்த நிகழ்வை வந்து 2008-9 மட்டும் நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஏன் இதை வந்து நாம் தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்க வேண்டும், 2008க்கு முன்பு நடந்தது என்ன, 8 வரை நடந்தது என்ன என்பதையும் நாம் அறிந்து நமது குழந்தைகளுக்கு கடத்த வேண்டிய கட்டாயத்தில் நாம் இன்று இருக்கிறோம். 1948வது ஆண்டு இலங்கைக்கு வந்து விடுதலை கிடைக்கிறது. இலங்கைக்கு விடுதலை கிடைக்கும் போதுதான் ஒரு சிங்களவர்கள் அதிகாரத்துக்கு வருகிறார்கள். அதுவரை சிங்களவர்களுக்கு அதிகாரம் இல்லை. அன்றைய இலங்கை பொறுத்தவரை ஒட்டுமொத்தமாக ஆங்கிலேயர்கள் ஆண்டு கொண்டிருந்த போது கல்வி வழியாக கல்வி விடுதலை பெற்ற தமிழர்கள் நிறைய பொறுப்புகளில் இருந்தார்கள். அதிகாரத்தில் மிக நெருக்கமான பொறுப்புகளில் இருக்கிறார்கள். பொறுப்புகளில் இருந்து கிளரிக்கல் ஜாப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு முக்கியமான காரணம் ஆங்கில கல்வி. ஆங்கில கல்வியும் தமிழ், சிங்களம் மூன்று மொழியும் தெரியும் அவர்களுக்கு. அதனால் தொடர்ந்து வந்து இதில் இருக்கிறாங்க, அதிகாரத்தின் மிக நெருக்கமான இதில் இருக்கிறாங்க. சுதந்திரம் கிடைத்த பிறகு உடனடியாக சிங்களவர்கள் கையில் இந்த அதிகாரம் வரும்போது அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், மெதுவாக தமிழர்களை ஒதுக்க வேண்டும், அவர்களது அதிகாரத்தில் இருந்து அல்லது அதிகாரத்தின் அருகில் இருப்பவர்களை மெதுவாக அங்கிருந்து மாற்றிட்டு என்ன கொண்டு வரணும் அப்படின்னா, சிங்களவர்களாக முழு முழு அதிகார நாடாக, சிங்களவர்களுக்கான ஒரு நாடாக இதை உருவாக்கணும் என்பதை திட்டத்தோடு அவர்கள் செய்ய தொடங்குகிறார்கள். அப்போதான் அவரது முதல் மொழிக் கொள்கை இருக்கிறது. 1956ஆம் ஆண்டு முதலில் மொழிக் கொள்கை கொண்டு வர்றாங்க. மொழிக் கொள்கை என்பது என்னன்னா, சிங்களம் மட்டும் தான் படிக்க முடியும். கல்லூரிக்கு போகலாம், பள்ளிகளுக்கு போகலாம், சிங்களம் மட்டும் தான் படிக்க முடியும். அப்போ சிங்களம் மட்டும் படித்தா என்ன ஆகும் அப்படின்னா, தமிழர்களுக்கு வேலை இல்லை, சிங்களம் தெரிந்தவர்களுக்கு மட்டும்தான் வேலை என்ற ஒரு நிலை உருவாகும். அடுத்த ஒரு 20 ஆண்டுகளில் என்ன ஆகும், உங்களுக்கு வந்து சிங்களம் தெரிஞ்சவங்க மட்டும் அதிகாரத்தில் இருப்பான், தமிழர்களுக்கு அதிகாரம் வராது. அல்லது தமிழர்கள் சிங்களவர்களாக மாற வேண்டும், சிங்களம் மட்டும் பேசுபவர்களாக மாற வேண்டும். அதற்கான வேலையை 1956 தொடங்குகிறார்கள். அது மெதுவாக பள்ளிகளில் கல்லூரிகளில் பரவ தொடங்கி இதற்கான எதிர்ப்பு தொடங்குகிறது. எல்லா ஒடுக்குமுறைகளிலும் மொழி ஒரு முக்கிய காரணமாக இருக்கிறது. உலகம் முழுவதும் நடக்கின்ற ஒடுக்குமுறைகளில், அதாவது இன ரீதியான ஒடுக்குமுறைகள் முக்கியமான காரணம் மொழியாக இருக்கிறது. அப்போ இங்கே வந்து தமிழை ஒடுக்க ஆரம்பிச்சோன்னா தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, திருப்பி அடிக்க ஆரம்பிக்கிறோம், திருப்பி அடிக்க ஆரம்பிக்கல, திருப்பி குரல் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். 20 ஆண்டுகள் குரல் மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். 1956 முதல் 1976 வரைக்கும் வெறும் குரல் மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது ஜனநாயக ரீதியில் ஒரு ஜனநாயக நாடு, விடுதலை கிடைத்த ஒரு ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் இருக்கும் ஒரு குறிப்பிட்ட இனக்குழுவை சார்ந்த மக்களை எதிர்த்து அதே நாட்டில் ஒரு பெரும் இனக்குழுவாக இருக்கும் மக்கள் தொடர்ந்து நாம் என்ன செய்யறோம், இது நிலம், இது எங்களுக்கான நிலம், இது எங்களுக்கான மொழி, உரிமை என்று குரல் கொடுக்க தொடங்குகிறது. தொடர்ந்து எல்லா வழிகளும் அடைக்கப்பட்ட போதுதான் இயக்கம் உருவாகிறது. விடுதலைக்கான வேட்கை பிறக்கிறது. தலைவர் என்ன சொல்கிறார் என்றால், 1993 உரையில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், இன விடுதலை, அதாவது விடுதலை என்பது மனிதன், விடுதலை வேட்கை என்பது மனிதனின் உயரிய குணங்களில் ஒன்று அப்படிங்கிறார். அதாவது ஒரு மனுஷனா இருந்தால் அவனுக்கு வந்து விடுதலை வேணும் அப்படிங்கிறார். இந்த ஒடுக்குமுறைகளை நம்ம எங்கிருந்து தொடங்குறோம் அப்படின்னா, மனுஷன் வந்து நெருப்பை வந்து என்ன பண்றான் அப்படின்னா, முதல்ல வந்து நெருப்பை வந்து மனிதன் வந்து டிஸ்கவரி சொல்றோம் வாங்கி. மற்ற எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிலம், நீர், காற்று, ஆகாயம் எல்லாம் நம்ம கண்ட்ரோல் இருக்கு. நெருப்பு மட்டும் நம்ம கண்ட்ரோல் இல்லை. அந்த கண்ட்ரோலை நம்ம வந்து எடுக்கிறோம். கண்ட்ரோலை எடுத்ததுல இருந்து மனிதன் வந்து அடுத்தவனை அடக்குமுறை பண்ண ஆரம்பிச்சிடறான். அங்கிருந்து தான் மனிதனோட டெவலப்மெண்ட் தொடங்குது. அப்போ அவன் என்ன பண்றான்னா, முதல்ல விலங்குகளை ஒடுக்குகிறான். முதல்ல அவனுக்கு பெரிய பிரச்சனையா இருந்து விலங்கும், அதுக்கப்புறம் வந்து இதுவும், அதாவது காற்று, மழை, இதெல்லாம் பிரச்சனையா இருக்கு. முதல்ல அவன் வந்து விலங்குகளை ஒடுக்குமுறை பண்றான். அதுக்கப்புறம் மெதுவா என்ன செய்யறான் அப்படின்னா, அவன் வலிமையாகும் போது அவனை சுற்றி இருக்கும் மக்கள் ஒடுக்குமுறை செய்ய ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறம் மொழி உருவாகுது. மொழி உருவாகணும்னா ஒரு குழு உருவாகுது. இந்த குழு தன்மை உருவாகி அடுத்து வந்து அடுத்த மக்கள் இது பண்ண தொடங்குறாங்க. அப்போ அங்கதான் மனுஷனுக்கு என்ன தொடங்குது அப்படின்னா, நான் விடுதலைங்கிறது, விடுதலைனா என்ன, நம்ம விடுதலையா இருக்கணும். ஒவ்வொரு மனிதனும் சுதந்திரம் என்பது ஒரு ஒரு மனிதனும் ஒரு ஒரு மனிதனுடைய அடிப்படை உரிமை அப்படிங்கிற ஒரு இதை சிந்திக்க தொடங்குறோம். சிந்திக்க தொடங்கி தான் எல்லா உலகம் முழுவதும் இந்த விடுதலைக்கான போர் வந்து பல்லாயிரம் வருடங்களாக நடந்து கொண்டே இருக்கு. ஒரு இனக்குழு இன்னொரு இனக்குழு ஒடுக்குவதும், அதை எதிர்த்து அடிப்பதும், அதற்கான விடுதலைக்கு வருவதும் இப்படி வந்துகிட்டு இருக்கு. ஆனால் கடந்த 100 ஆண்டுகள் என்ன நடக்குது அப்படின்னா, உங்களுக்கு ஜனநாயகம் பெரிய அளவில் வளர தொடங்கும் போது நம்ம என்ன பண்றோம், ஜனநாயக ரீதியிலான விடுதலை போராட்டங்களை தான் முன்னெடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ 76 வரைக்கும் ஜனநாயக ரீதியிலான விடுதலை போராட்டத்தை தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதற்கு பிறகு வந்து உங்களுக்கு ஒடுக்குமுறை உச்சகட்டத்தை நோக்கி போகுது. நோக்கி போகும்போது அதாவது கல்லூரிக்குள்ளே போக முடியாது. அடுத்த 7 ஆண்டுகள் 8 ஆண்டுகள் என்ன நடக்குது அப்படின்னா, மீண்டும் பெரிய ஒரு இயக்கம் கட்டப்படுகிறது. இயக்கம் கட்டப்பட்ட பிறகும் உங்களுக்கு வந்து முதலில் நாம் ஜனநாயக ரீதியான வேலைகளை தான் செய்து கொண்டிருக்கோம். அதற்கு பிறகுதான் நம்மை நோக்கி நடக்கும் என்ன ஒடுக்குமுறை நடக்குகிறதோ அதை தற்காத்துக் கொள்ள நமக்கான ஒரு இயக்கம் உருவாகிறது. அந்த இயக்கம் மக்களுக்காக முன்னிற்கிறது. அதுக்கப்புறம் 1983 கருப்பு ஜூலை, வரலாற்றை படித்த அனைவருக்கும் இது தெரிந்திருக்கும். 83ல தான் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இன்னைக்கு வந்து மே 19 அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டாடுறாங்க. சிங்களவர்கள் வந்து அதை கொண்டாடுறாங்க. அதுக்கு முந்தின அதுக்கு அவங்க அதே மாதிரி 83ல நடந்த கலவரங்களை அவங்க தொடக்கத்தை எங்கேருந்து வைக்கிறாங்கன்னா, இயக்கம் நடத்திய தாக்குதலை மட்டும்தான் தொடக்க புள்ளியா வைக்கிறாங்க. ஆனால் அன்னைக்கு வந்து அதுக்கு முன்னாடியே 30க்கும் மேற்பட்ட தமிழர்கள், தமிழ் மாணவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இயக்கம் வந்து அதற்கு பதிலடியாகத்தான் அந்த தாக்குதல் நடக்குது. அதோட என்ன பண்றாங்க அப்படின்னா, நமது இந்த யாழ் பல்கலைக்கழகம் இடிக்கப்படுகிறது. அப்போதான் ஜெயவர்தன என்ன சொல்றாங்கன்னா, யாழை பற்றியோ யாழை சுற்றி இருக்கும் மக்களை பற்றியோ சிந்திக்க வேண்டிய அவசியமோ அவர்களது உயிரை பற்றி சிந்திக்க வேண்டிய அவசியமோ எதுவுமே இல்லைன்னு சொல்லி அப்பட்டமாக செய்தித்தாளில் முதல் பக்கத்தில் அப்படியே வருது. அதாவது அங்கதான் தொடங்குது இன அழிப்புக்கான முதல் படி. அங்கிருந்து அப்படியே உருவாகி வருது. ஆனால் தொடர்ந்து மற்ற அடுத்த ஒரு 20 வருடங்கள் 83, 2003, 2007 வரைக்கும் நம்ம வந்து தொடர்ந்து என்ன செய்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வலிமையாகத்தான் இருந்தோம். போராட்டங்கள் வலிமையாகத்தான் இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் இந்த அமைதி இதை வந்து உடைச்சி ஒரு பெரிய போராக முடிச்சு விடணும் அப்படிங்கிற அவங்க வந்து முடிவு பண்ணுறாங்க. தொடங்குறது மொழி ரீதியான ஒடுக்குமுறையில தொடங்கி அதுக்கப்புறம் அது நிலம், அதுக்கப்புறம் நிலம் சார்ந்த வளம், வளம் சார்ந்த வணிகம் அப்படின்னு மாறும். அந்த வணிகம் தான் கடைசியில் என்ன பண்ணுதுன்னா மொத்த மொத்த தமிழர்களுக்கும் எதிராக மாறி மே 2008ல இருந்து தொடங்கி 2008 தொடங்குது, தொடங்கி 2009 கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் நடந்து மே 16, 17, 18 இன்னைக்கு தான் தொடங்குது. 16 வருஷத்துக்கு முன்னாடி மே 16ஆம் தேதி தொடங்கிய அந்த உச்சக்கட்ட போர் வந்து அடுத்த 2 நாட்களில் முள்ளிவாய்க்காலுக்குள்ள மக்களை வந்து கொத்து கொத்தா கொன்னு முடிச்சிடுறாங்க. இப்போ சொல்லி முடிச்சிடுறோம் டக்குன்னு, நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துல இதை நம்ம சொல்லி முடிச்சிடலாம். இதுல வந்து அவன் சிஸ்டமேட்டிக் அசாசினேஷன் சொல்லுவான் ஆங்கிலத்தில். இது வந்து எல்லா இடத்துலையும் வந்து சிஸ்டமேட்டிக்காக தாக்குதல் பண்ணி மக்களை வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னா மக்களுக்கு அடிப்படை ஆதாரங்களாக இருக்கிற எல்லா விஷயத்தையும் முடிச்சிடுவான். அதில் தான் முக்கியமாக வந்து மருத்துவம். 2008ல் இப்போ வந்து ஒரு 16 வருடத்திற்கு முன்பாக எனக்கெல்லாம் வந்து ஒரு 22 வயசு இருக்கும். அந்த டைமில் வந்து செய்திகள் வரும், செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு சாவு நடந்து நம்ம வந்து எப்படி ஒரு துக்க நிலையில் இருக்கிறோமோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து நடந்துக்கிட்டே இருக்கும், செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, மருத்துவமனைகளை வந்து முதல்ல உடைச்சு விட்றான். நீ மருந்து வாங்க மருத்துவமனைக்கு வரணும், சாப்பிடணும், உனக்கு சாப்பிடணும், சாப்பிடலாம் நீ என்ன பண்ணணும்னா நீ உன் ஏரியா விட்டு வெளியே வந்துடணும். அப்படி வெளியே வந்த மக்களை விடுதலை நாங்கள் அமைதியாக சரி ஓகே போரை முடிச்சிடலாம் அப்படின்னு வெள்ளை கொடியோடு வந்த மக்களை என்ன பண்ணுறான், கொத்து கொத்தா கொன்னுறான். இப்போ நம்ம வந்து இந்த இதுக்கு தான் நம்ம நீதி கேட்டுருக்கோம். அதாவது ஒரு போரில் நம்ம நீதி கேட்க ஆரம்பிச்சு இன்னைக்கு 16 வருஷம் ஆச்சு. இந்த 16 வருஷம் நீதி தொடர்ந்து நம்ம இதை ஏன் பேசணும், எதுக்காக பேசணும் அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சோம்னா, ஐக்கிய நாடு சபை என்ன சொல்லுது அப்படின்னா 40,000 பேர் தான் கணக்கு, 40,000 பேர் தான் அவங்களோட அஃபீஷியல் கணக்கு. ஆனால் கணக்கு அது இல்லை, உண்மை அது இல்லை. போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் 2,50,000 மக்கள் வந்து முள்வேலிக்குள்ள வந்து கைதிகளாக, கிட்டத்தட்ட கைதிகளாக தான் அடைக்கப்பட்டாங்க. இது வந்து இன்று வரைக்கும் நம்ம வந்து ஒரு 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 இன அழிப்பு நடந்திருக்கு. இன்னும் மக்கள் அங்கே தான் இருக்காங்க, தப்பிய மக்கள் வந்து அங்கே தான் இருக்காங்க. அதை தொடர்ந்து வந்து ஒரு ஒரு நாளாக அனுசரிக்க முடியாத அளவு கூட இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. உலகம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா எங்களுக்கு நீதி கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதை ஏன் தொடர்ந்து கேட்கணும்? நிறைய பேர் எழுதுவாங்க முகநூல்கள்லையோ இல்லை வந்து நீங்கள் மற்ற சோசியல் மீடியாக்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, எதுக்கு வந்து முடிஞ்சு போச்சு, இதை வந்து எதுக்கு எழுதணும், எதுக்கு இதை பேசணும், அடுத்த அந்த வாழ்கிற மக்களுக்கான இதை வந்து பேசணும். இப்போ நம்ம பேசாமல் இருந்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், என்ன நடந்திருக்கும் தெரியுமா? ஈழத்தில் நடந்தது வந்து நம்ம மாவீரர்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா கூலிப்படைன்னு வரலாறு எழுதியிருக்கோம் இல்லையா? இன்னைக்கு எவன் எழுதாலும் வந்து அவன் எழுதிக்கிட்டு அவன் அதுக்கப்புறம் வந்து சோசியல் மீடியாவில் எங்கேயுமே நடமாட முடியாது. மாவீரர்களை கூலிப்படையாகவும் இன விடுதலை போரை வந்து ஒரு உள்நாட்டு கலவரமாகவும் கடைசி நடந்த போரை வந்து வெறும் போர்க்குற்றமாகவும் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்காகத்தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா தொடர்ந்து இதை வந்து தொடர்ந்து நினைவு கூர்ந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அர்மேனியன் ஜெனசைடுன்னு ஒன்று இருக்குது, நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், வரலாறு படிக்கிறவங்க கேள்விப்பட்டிருக்கலாம். அதாவது கழிஞ்ச நூற்றாண்டில் நடந்தது. 1890ல் தொடங்கி 1910 வரைக்கும் நடந்தது. ஒரு 20 வருஷம் 10 லட்சம் மக்கள் கொல்லப்பட்டாங்க. இதுக்கான விடுதலை எப்போ, இதுக்கான நீதி எப்போ கிடைச்சு அப்படின்னா 100 ஆண்டு கழிச்சு தான், 100 ஆண்டு கழிச்சு தான் இதுக்கான விடுதலை வந்து இதுக்கான நீதி கிடைக்குது. 1970ல தான் மக்கள் என்ன பண்ணுறாங்க, அர்மேனியன்ஸ் வந்து எழுச்சி அடைகிறாங்க. நடந்து 50 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவங்க பேசி பேசி அங்கொன்று இங்கொன்றாக குழுக்களாக பேசி கொண்டிருந்தவர்கள் ஒரு எழுச்சி நிலைக்கு வர்றாங்க. மற்ற அரசியல் காரணங்கள் அவங்களுக்கு சாதகமாக மாறுது. 76 70லேருந்து அவங்க வந்து அடுத்து அதை வந்து பெருசாக பேச ஆரம்பிக்கிறாங்க. 2023ல தான், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் என்ன பண்ணுது உலகம் வந்து அதை வந்து ஒரு இனப்படுகொலை அப்படின்னு, இன சுத்திகரிப்பு அப்படின்னு சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளுது. இன்னைக்கு Armenian genocide, Armenian remembrance day அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அதை வந்து ஒரு நாள் துக்க நாளாக அனுசரித்து அன்னைக்கு வந்து விடுமுறையெல்லாம் வந்து அர்மேனியாவில் இது நடக்குது. இதே மாதிரி இன்னொரு விடுதலை இன அழிப்பு வந்து கம்போடியாவில் நடந்த இன அழிப்பு, 1970ல் நடந்த இன அழிப்பு. அந்த இன அழிப்பு வந்து கிட்டத்தட்ட 25% மக்களை வந்து அழிச்சிருக்குன்னு சொல்லி இது சொல்லுது, சொல்லப்பட்ட ரிப்போர்ட்டட் இது சொல்லுது, ரெக்கார்டு சொல்லுது. இது வந்து இதுக்கான நீதி இன்னும் கரெக்டாக கிடச்சிருக்கான்னு கேட்டால் அதுக்கான ட்ரையல்ஸ் நடந்துகிட்டு இருக்குது, கோர்ட் ட்ரையல்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. எல்லாம் கொன்னவெல்லாம் வந்து இப்போ வந்து 90 வயசு 95 வயசுல வந்து 1-2 பேர் இருக்கிறாங்க. தொடர்ந்து 2009ல இருந்து அந்த இது நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த கம்போடியன் இதுக்கான நீதி கேட்குற அந்த விசாரணை நடந்துக்கிட்டே இருக்கு. நம்மளும் அங்கே தான், நம்ம அதுக்கு தான் தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே வந்து மூடிட்டு போயிட்டேன்னா நான் சொன்ன மாதிரி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவ்வளோதான் நடந்துச்சு. இப்போ எல்லாம் மக்கள்லாம் சந்தோஷமாக தானே இருக்கிறாங்க. நாளை சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் போட ஈழத்துலேருந்து தமிழில் பேசி ரீல்ஸ் போடக்கூடிய ஆட்களை காணிப்பாங்க. கனடாலேயோ இல்லை வந்து எங்கேயோ ஒரு நாட்டில் வந்து பிரான்ஸ்லையோ எங்கேயோ ஒரு நாட்டில் சுதந்திரமாக வாழக்கூடிய 4 பேரை காணிப்பாங்க. காணிச்சு நல்லா தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி முடிச்சு விட்ருவோம். நம்ம ஊரில் என்ன நடக்கும் தெரியுமா? இதை யாருமே பேச மாட்டாங்க. இதை யாருமே பேசாமல் இது நம்ம ஆட்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எழுதுவாங்க அடிக்கடி. நீங்கள் நாளைக்கு பாருங்க, நாளைக்கு நாளை கழிச்சு பாருங்க, தொடர்ந்து வந்து எழுதுவாங்க. இப்போ அதோட சத்தம் வந்து குறைஞ்சிருக்கு. நம்ம குறைச்சிட்டோம், குறைக்க வச்சுட்டோம், குறைச்சிருவோம். முழுமையாக நம்மளை வந்து இன்னைக்கு அக்செப்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன். அதாவது முதல்ல கனடாவில் ஒன்டாரியோலங்கிற மட்டும் மாகாணத்தில் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இதை வந்து இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி இதை வந்து முழுமையாக அவங்க வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் வெவ்வேறு நாடுகளில் யூகே வந்து அதை அஃபீஷியலாக பண்ணாட்டினாலும் அவங்களோட எல்லா டிபேட்லையும், அவங்க பார்லமெண்ட் எல்லா டிபேட்லையும் இதை வந்து இனப்படுகொலைன்னு தான் சொல்கிறாங்க. அதையே அஃபீஷியலாக பண்ணலை. அமெரிக்காலையும் 1-2 மாகாணங்கள்ல என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதை வந்து இனப்படுகொலைன்னு ஏற்றுக்கிறாங்க. அப்போது நம்ம சட்டமன்றத்தில் வந்து நம்ம உங்களுக்கு வந்து இது நடந்திருக்கு, நம்ம அதை வந்து இனப்படுகொலைன்னு தான் நம்ம குறிப்பிடுறோம். இதுக்கான விசாரணை வைக்கணும்னு சொல்லி தொடர்ந்து அதனால கேட்டுக்கிட்டே இருக்கோம். அப்போ நம்ம இது மாதிரி எல்லா நாடுகள்லையும் எல்லா ஊர்கள்லையும் தமிழர்கள் இதை தொடர்ந்து வந்து ஒரு முக்கியமான விஷயமா எடுத்து பேச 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 தான் இது என்ன ஆகும் அப்படின்னா மக்கள் மத்தியில் இருக்கும். நாளைக்கு ஒரு 10 வருஷம் கழிச்சு வரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு ஆமாம் இப்படி ஒரு இனம் இருந்தது, இப்படி ஒரு இன அழிப்பு நம்ம மேலே நடந்தது அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து காமிச்சிக்கிட்டே இருக்க முடியும். தொடர்ந்து அவங்க பேசிக்கிட்டே இருக்க முடியும். நம்ம பேசி முடிப்போம், நமக்கு இன்னும் ஒரு 20 வருஷம் நம்ம பேசுவோம், அதுக்கப்புறம் அவங்களும் பேசுவாங்க. இந்த இன படுகொலைக்கான நீதியை நம்ம கேட்டே தீரணும். அது நமக்கு கிடைச்சே ஆகும். அதுதான் நீதி, அதுதான் இயற்கை நீதி. எப்படியுமே வந்து இது இன்னைக்கோ இல்லை என்னைக்கோ ஒரு நாள் இதுக்கான இது கிடைக்கும். அதுவரை நம்ம வந்து இதை வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி தலைவர் சொன்னது மாதிரி இன விடுதலை, அதாவது விடுதலை அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனோட அடிப்படை குணம், அவனோட உயரிய குணங்களில் ஒன்று அப்படிங்கிறாங்க. விடுதலை வேண்டிய உயரிய குணங்களில் ஒன்றுங்கிறாங்க. அப்போ இந்த விடுதலையை வந்து நம்ம எல்லா மனிதனுக்கும் கொடுக்கணும். அதாவது நம்ம வந்து ஒரு பெரிய ஒடுக்கப்பட்ட ஒரு இனத்தை, நம்மளை தான் எல்லாரும் ஒடுக்குறாங்க. அதாவது இன்னைக்கு சொல்லுவாங்க, இன்னைக்கு வாரம் கிடையாது. அதாவது நம்ம அண்ணன் சீமான் வந்து அடிக்கடி ஒரு புத்தகத்தை சொல்லுவார். புத்தகத்துக்கு பேர் வந்து ஒரு புத்தகத்தை பேர் சொல்லுவார், பொருளாதார அடியாட்டம் இதுன்னு சொல்லுவார் இல்லையா, வாக்குமூலம். அதில் வந்து முதல் 3-4 பக்கத்துக்குள்ள ஒரு லைன் வரும். லைன் என்ன சொன்னோன்னா, இப்போ வந்து நாங்கள் வந்து ஆயுதங்களை பயன்படுத்துவதில்லை, நாங்கள் வந்து கன்ஸ் எல்லாம் வச்சு வந்து யாரையும் இது பண்ண போகிறது கிடையாது, நாங்கள் வெறும் பேப்பர்களில் தான் வாதங்கள் நடத்துகிறோம், போர்களை நாங்கள் வெறும் தாள்களில் தான் நடத்துகிறோம். எப்படின்னா மேனிபுலேட் பண்ணுவோம், உன்னை நீ தமிழனே இல்லைன்னு சொல்ல வைப்போம், புரியுதா? உனக்கே தெரியாது, உன்னோட உரிமைகள் மறுக்கப்படுவது உனக்கே தெரியாது. அதுதான் இப்போ தற்காலத்தில் நடந்துகிட்டே இருக்குது. ஒரு தொடர்ந்து அவன் வந்து சிங்களத்தை கற்றுக்க சிங்களமாக மாறுனா இங்கே நீ திராவிடனே தமிழனே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்படிதான் வந்து போயிட்டு இருக்கு. அப்போ நம்ம வந்து இங்கே வந்து விடுதலைங்கிறது என்னோட இது, நான் வந்து இது என்னோட அடையாளம், தமிழ்ங்கிறது என்னோட அடையாளம், விடுதலைங்கிறது எனது உயரிய குணம், எனக்கு விடுதலை வேணும், நான் யாரையும் ஒடுக்க மாட்டேன், என்னையும் யாரையும் ஒடுக்க அனுமதிக்க மாட்டேன் அப்படிங்கிறத தொடர்ந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லுவோம். வரலாறை ரொம்ப நேரம் நான் பேசலை, வரலாறை வந்து விரிவாக நமது குழந்தைகளுக்கு எடுத்து சொல்லுவோம். நான் சொன்ன மாதிரி 100 வருஷம் கழிச்சு கூட நமக்கு இந்த இன விடுதலைக்கான இது கிடைக்கலாம், நீதி கிடைக்கலாம். நம்ம 100 வருஷம் இல்லை, நமக்கு அதுக்கு முன்னாடியே கிடைக்கும். இப்போ சமீபத்தில் கனடாவில் வந்து லேபர் பார்ட்டி முழுவதுமாக நமக்கு ஆதரவாக தான் இது பண்ணிக்கிறாங்க. அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, முழுமையாக ஏற்றுக்கிட்டாங்க. நமக்கு அதுக்கான சின்னம் வச்சிருக்கிறோம். இனி இது உலகம் ஃபுல்லாக எல்லா நாடுகளிலும் வைக்கப்படும். நமக்கு அது 100 வருஷம் போகாது, அதுக்கு முன்னாடி நமக்கு அதுக்கான நீதி கிடைச்சிடும். ஆனால் அது நீதி கிடைக்க நம்ம தொடர்ந்து இந்த வரலாற்றை பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். வாய்ப்பளித்த உங்களுக்கு நன்றி, வணக்கம்.